இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை, பொதிகை மலையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருந்து தான் நம்ம தாமிரபரணி உற்பத்தி ஆகுதுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த பசுமைக்கும் இந்த தாமிரபரணிக்கும் இன்றளவும் நம்ம இந்த தாமிரபரணியை பார்க்குறோன்னா அதுக்கு ஒரு சில அதிகாரிகளை நம்ம பேசணும், கண்டிப்பாக பேசணும். நம்ம ஆங்கிலேயர்கள் ஆட்சி பிடியில் இருக்கிறப்போ நம்ம இயற்கை வளங்களை அவங்க என்னதான் சுரண்டுனாலும் ஒரு சில ஆங்கிலேய அதிகாரிகள் மூலமாக நம்ம சில நல்ல அவங்க பண்ண விஷயங்கள்னால தான் இன்ன வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு சில இந்த இயற்கை வளங்கள் காக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இங்கே 1795, 1800 அப்போ வந்து தாமிரபரணி ரொம்ப வளமிக்க நதியாக இருக்கும். 365 நாளும் போயிட்டு இருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை, பொதிகை மலை வந்து ரொம்ப செழுமையாக இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி நதிக்கரையோரம் வந்து இந்த கிராம்பு, பட்டை இதுதான் பயிர் பண்ணுவாங்க. அது வணிக ரீதியாக ரொம்ப பெருசாக போகிறதில்ல. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா தேயிலையும் காஃபி, கோகோ இந்த மாதிரி இப்போ பணப்பயிர்களை வந்து வணிக ரீதியாக அவங்க பயிர் பண்ண ஆரம்பிச்சாங்க இந்த தாமிரபரணி நதிக்கரையோரம். இதனால என்ன ஆச்சுன்னா சோலை காடுகள் வந்து கொஞ்சம் அழிவை சந்திச்சு. இந்த சோலை காடுகள் அழிவு மழையை ஈர்க்க கம்மியாயிடுச்சு, தாமிரபரணியில நீர் வரத்து குறைஞ்சிருச்சு. இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 வருஷத்துக்கிட்ட 1842 கிட்டலாம் அப்போ திருநெல்வேலி ஆட்சியாளராக இருந்த ஒரு ஹெச் மான்கோ மேரின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து இதை பத்தி லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி தாமிரபரணியில தண்ணி கம்மியாயிருது, நம்ம இதெல்லாம் நம்ம அந்த காடுகளை வெட்ட தடை பண்ணணும், காடுகள்ல இருக்க மரங்களைன்னு சொல்லிட்டு அவங்க தான் முதல்ல இனிஷியேட் பண்றாங்க. அது பண்றப்போ தேவைக்கு மூங்கில் காடுகளை வெட்டுறதுக்கு மட்டும் அலோவ் பண்றாங்க. ஆனாலும் இந்த மரம் வெட்டுறது பாத்தீங்கன்னா தொடர்ந்துகிட்டே தான் இருந்துச்சு. இதுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னா அரசு வந்து நிதி நெருக்கடியில இருந்த சமயத்துல இந்த தாமிரபரணி கரையோரம், அந்த பூங்குளம் அந்த இடத்துலலாம் பயிர் பண்ண காஃபி, தேயிலை வந்து நல்ல மவுசு கூடிருச்சு எங்க ஐரோப்பிய நாடுகளுக்கு சுவையினால. இதனால என்ன பண்ணுது, தனியார் நிறுவனங்கள் போட்டி போட்டு இந்த தாமிரபரணி சுத்தியுள்ள காடுகளை வாங்க நிறைய ப்ரொபோசல் வருது. கவர்மெண்ட்டுமே நிதி நெருக்கடியில இருந்த சமயத்துல இத விற்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்த டயத்துலதான் அப்போ மெக்ரிகார்னு ஒரு சேரன் மகாதேவியில துணை ஆட்சியரா இருந்தாங்க. அவங்க தான் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி தொலைநோக்கு பார்வையோட தாமிரபரணியில தண்ணி வேணும்னா நம்ம இந்த காடுகளை வந்து தனியார்கிட்ட கையக கொடுக்க கூடாதுன்னு சொல்லி. இது இப்படி போயிட்டு இருக்கப்போ கிட்டத்தட்ட 1866 அந்த டைம் தான் அப்போ திருநெல்வேலி ஆட்சியாளராக இருந்த RK BUCKLE. அந்த RK BUCKLE தான் முதல்ல இந்த காடுகளை காப்பு காடுகளை அறிவிக்கிறாரு. அதாவது ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்டா அறிவிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, வனத்துறை அதிகாரி அது எல்லாமே இந்த காடுகளை அந்த வனத்துறை அதிகாரி சிறப்பு பிரிவுக்கு கீழே கொண்டு வர்றாரு. சரிங்களா? இவர் தான் முதல்ல இந்த காடுகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு முதல்ல ஒரு அச்சாணி போட்ட மனிதர் அவர் தான் RK BUCKLE, அந்த ஆங்கிலேய அதிகாரி. அப்போ அவர் என்ன பண்றாரு, அப்போ அவர் தான் வந்து திருநெல்வேலி ஆட்சியாளர். இவர் மெட்ராஸ் மாகாணங்களுக்கும் பரிந்துரை பண்றாரு. அப்போ அவங்க அந்த அளவுக்கு எடுத்துக்கல. ஆனாலும் கிட்டத்தட்ட இவர் தொடர்ச்சி முயற்சியில என்ன பண்றாரு, காடுகளை ஆராய்ச்சி பண்ணி சோலை காடுகளும் புல்வெளி காடுகளையும் தனியா வரையறுக்கப்பட்டு அதெல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்டா மாத்துறாரு. அப்புறம் மெட்ராஸ் மாகாணம் இவர் எழுதின ஒரு கடிதம், தாமிரபரணியில இன்னும் கொஞ்ச நாள்ல தண்ணியே பார்க்க முடியாது, நம்ம இந்த மாதிரி இயற்கை வளங்களை சுரண்டனா மேற்கு தொடர்ச்சி மலையிலன்னு சொன்னதுக்கு அப்புறம் மேற்கு மெட்ராஸ் மாகாணமும் சேர்ந்து அது தொடர்பான மற்ற மாவட்டங்களையும் ரிசர்வ் ஃபாரஸ்டை கொண்டு வர்றாங்க. 1866 RK BUCKLE இந்த விஷயத்தை முன்னிறுத்தினாலதான் இப்ப நம்ம தாமிரபரணியை நம்ம பார்க்க முடியுது. அதனால இன்னும் என்ன விஷயம்னா, இந்த திருநெல்வேலி சரௌண்டிங்ல, அம்பாசமுத்திரம் சரௌண்டிங்ல இன்னுமே பெரியவங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்துல அந்த பக்கிள் துறைன்னே பேர் வைப்பாங்க. எப்படி நம்ம பென்னிக்குவிக் தேனி கம்பம் சுற்று வட்டாரத்துல இந்த பென்னிக்குவிக்கை வந்து நம்ம ஒரு சாமியா பாக்குறாங்களோ, அதே மாதிரி இங்கே இந்த பக்கிள் துறையை வந்து தாமிரபரணியை காத்ததுனால அவர் பேரை எல்லா இடத்துக்கும் வைப்பாங்க. Thank you.